ஜீவா இந்த டைமில் கால் பண்ணுறான். ஹலோ.
ஹாய்டா, wish you happy birthday to you.
தேங்க்ஸ்டா.
தேங்க்ஸா. ரீட் எப்போ?
ரைட்டா, கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்றைக்கு சண்டே. ஓகே, ஈவினிங் போல் மீட் பண்ணுவோம் மேடம்.
ஈவினிங்கா? நான் ஃபுல் டைம் ஃப்ரீ தான், டைமை மட்டும் சொல்லு.
அப்போது ரெஸ்டாரண்ட் லொக்கேஷன் ஷேர் பண்ணுறேன், எல்லாருக்கும் மறக்காமல் இன்ஃபார்ம் பண்ணிவிடு.
ஆ ஓகே மச்சான்.
கிரணுக்கு மறக்காமல் இன்ஃபார்ம் பண்ணிவிடு.
Okay sure.
ஓகேடா, okay bye.
Ah okay bye.
Welcome sir.
Thank you. அரேஞ்ச்மெண்ட்லாம் okay தானே?
Yeah sir, உள்ளே எல்லாம் ரெடியாக இருக்குது. உள்ளே போனீங்களா? சரி சார், குடிக்க ஏதாவது கொண்டு வரவா?
ஃபஸ்ட்டுக்கு டீ கொண்டு வரீங்களா?
ஆ okay sir.
Happy birthday to you மச்சான்.
Thank you, thank you, தேங்க்ஸா. உட்காருங்கண்ணா. ஓகே, கீரன் வரலையா?
He's on the way.
வாங்க வாங்க கீரன்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்
Thank you. உட்காருங்க.
சார். டீ.
மச்சான் டீயா? வேற எதுவும் ஆர்டர் பண்ணடா.
இல்லை, ஃபஸ்ட்டுக்கு டீயில் ஸ்டார்ட் பண்ணலான்னு நினச்சேன். ஓகே, அப்போ டீயை கேன்சல் பண்ணி இது மட்டும் எல்லாம் எடுத்துகிட்டு வாங்க.
கொஞ்சம் வெயிட், நான் குடிக்கிறேன்.
என்ன கீரன், டீ ஓகேவா?
என்னடா அவன் இப்படி பண்ணுறான்?
என்ன கிரண், இதுக்கு முதல் டீயை குடிச்சதில்ல போல.
உங்களை பொறுத்த வரைக்கும் தான் இது வெறும் டீ. என்னை பொறுத்த வரைக்கும் இது அம்மாவோட தாய்ப்பால் மாதிரி.
ஏன் கிரண் இப்படி சொல்கிறீங்க?
நான் இந்தளவு வளர்ந்ததுக்கு நான் மட்டும் காரணம் இல்லை.
என்ன சொல்கிறா, புரியல.
விடிய காலையில் நான் எழும்புறதுக்கு முதலே அம்மா கொழுந்து வரைக்கும் போயிடுவாங்க. ஈவினிங் அவங்க வரக்குள்ள அவங்க உழைப்புக்கு அதிகமாக அட்டை ரத்தத்தை உறிஞ்சிருக்கும். 10க்கு 10 தான் எங்கள் மொத்த வீடு. விரும்பினாலும் விரும்பாட்டியும் எங்கள் 3 வேளை சாப்பாடு ரொட்டி தான். ஒரு நாள் அந்த தேயிலை தோட்டத்துக்கு எங்கள் அம்மா கடைசியில் உரமாயிட்டாங்க. அதுதான் இந்த டீயை பார்த்தோன்னே எங்கள் அம்மாவோட ஞாபகம். அதான் இப்படி சாரி, இந்த டீக்கெல்லாம் நானே பே பண்ணுறேன். எவ்வளவு?
730 சார்.
இல்லை இருங்க கிரண், நான் பே பண்ணுறேன்.
அதான் 730 சேஞ்ச் இருக்குது தானே.
சேஞ்சா? நம்ம நாட்டில் என்ன அந்த சேஞ்ச் இல்லை. அந்த சேஞ்சுக்காகத்தான் நாங்கள் இந்த 1000 ரூபாய் கொடுத்து ஸ்டார்ட் பண்ணி வைக்கிறோம்.